முத்துவேல் ஒரு பக்கம் பாண்டியன் கஷ்டப்படுற விதமாக பேசினாலும் இன்னொரு பக்கம் சரவணன் கிட்ட அவங்க பேசுகிற விதம் எல்லாருக்கும் அதிர்ச்சியை கொடுக்குற விதமாக தான் இருக்குது. அதாவது இங்கே வீட்டில் சரவணனும் மற்ற குடும்பங்கள் எல்லாருமே ரொம்ப கவலையில் தான் இருக்காங்க. அதிலுக்கு எங்கள் மீனாவும் செந்திலும் கூட வீட்டில் தங்கியிருக்கதா செய்கிறாங்க. எல்லாருமே அடுத்த நாள் எதுக்காக இவ்வளோ சுகமாக இருக்கீங்க, எல்லாரும் கிளம்பி அவங்க வேலையை பார்க்கலாமே அப்படின்னு சொல்ல, அப்பா நீங்கள் கிளம்புங்க, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன்னு சரவணனும் சொல்கிறாங்க. இல்லை சரவணா அப்படின்னு அங்கே எல்லாருமே வந்துட்டு சரவணனுக்கு ஆதர ஆறுதல் சொல்ல, இப்படியே இருந்தால் நமக்கு கஷ்டம்தான் இருக்கும், நாம் இதுலேருந்து மீண்டு வரணும்னா அடுத்த சுச்சுவேஷனுக்கு போய் தானே ஆகணும், அப்பா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை அனுப்பி வைக்கிறாங்க. இன்னும் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ராஜி கதிர் நீங்கள் ட்ராவல்ஸ் போகணும்ல, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட, இன்னொரு பக்கம் ராஜியையும் அங்கே மீனாவையும் செந்திலையும் அவங்க ஆஃபீஸ் வேலைக்கு அனுப்பி விடுறாங்க. மாமா நீங்கள் ஓகேவா அப்படின்னு மீனா கேட்க, எனக்கு என்னப்பா நான் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கொஞ்சம் நேரத்தில் அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டு போகும்போதே எங்கள் வீட்டில் இருக்க கோமதி, பாவம் என் புள்ள மனசுக்குள்ளே எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷத்துக்காக அவன் படுற பாட்டை பார்க்கும்போது எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குடி, அந்த குடும்பம் நல்லாவே இருக்கக்கூடாது, விளங்கவே விளங்காதுன்னு சொல்லி கோமதி அரசிக்கிட்ட திட்டிட்டு இருக்காங்க. அண்ணன் கொஞ்சம் கொஞ்சம் இதுலேருந்து வெளியே வந்தால் நமக்கு சந்தோஷம் தானேம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, அவளை விட ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நம்ம எங்கேயாவது கோவிலுக்கு போயிட்டு வரலாமா, மனசுக்கு சரியில்லைன்னு சொல்ல நானும் அதை தாண்டி நினச்சேன். அப்புறம் வந்து நின்னப்போ அவங்க அப்பாவும் அம்மாவும் இந்த ஜாதகம் தோஷம் அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, அதில் கூட அவங்க ஏதோ பெரிய போய் சொல்லியிருக்காங்கடி, நாம் இன்னைக்கே போயிட்டு கோவிலில் இருக்க அந்த ஜாதக ஜோசியர்கிட்ட நம்ம விஷயத்தை கேட்குறோம், வாடி கிளம்பலான்னு கோமதி ஒரு பக்கம் கிளம்ப, அப்பாக்கு அப்பாட்ட சொல்லலையாமான்னு சொல்ல, அவர்கிட்ட சொன்னால் அவர் ஏன் இதுக்கப்புறம் போய் தெரிஞ்சுக்கிட்டு போனது போகட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு, அதனால நாம தெரிஞ்சுக்காம இருக்க முடியாது, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இங்க கோமதி ரா அரசி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. சரவணன் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. தன்னால தான் குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் கஷ்டமாச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதுக்கு நம்ம கல்யாணத்தை பண்ணாமலே இருந்திருக்கலாமே, கல்யாணம் பண்ண போய் தானே நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப புலம்பிட்டு இருக்காங்க. ரொம்ப புலம்பலோடையும் மனசு குமுறலோடையும் நின்றுட்டு இருக்காங்க சரவணனும். அந்த வழியா போன முத்துவேல் வந்துட்டு தூரமா ஒரு ஆளுகிட்ட பேசிட்டு இருக்கதை எங்க சரவணன் கவனிக்கிறாங்க. அவர் வந்துட்டு நல்லா தான் பேசிட்டு இருக்காரு. அப்படி அவர் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கும் போது அவர் மேல ஒரு வண்டி வந்துட்டு இடிக்க வர மாதிரி வரவும் செய்ய, உடனே சரவணன் அதை கொஞ்சம் கூட தாமதிக்காம வர்ற வண்டி வேணும்னே வர மாதிரி தான் இருக்கா அப்படின்னு நினைச்சதுமே சரவணன் கொஞ்சம் கூட தாமதிக்கல. உடனே முத்துவேலை கையை பிடிச்சு இழுத்து இந்த பக்கம் தள்ளி அந்த வண்டி போனதுக்கு பிறகு காப்பாற்றவும் செய்றாங்க. இதை பார்த்த பா முத்துவேலுக்கு ஒண்ணுமே புரியல. வண்டி நம்பரை நோட் பண்ணவும் செஞ்சுறாங்க. உடனே சக்திவேலுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வண்டி என்னை இடிக்க வர மாதிரி வந்துச்சு, யார் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி ஃபோனில் சொல்லிட்டு இங்கே சரவணனை பார்க்க சரவணன் அதுக்குள்ள வண்டியை எடுத்துட்டு கிளம்ப இங்கே பக்கத்தில் போகிறாங்க. அந்த நேரத்தில் பின்னாடி வர முத்துவேலன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சரவணனை கூப்பிடுறாங்க. சரவணனும் அந்த சமயத்தில் அங்கேயே நிற்க பக்கத்தில் வர முத்துவேலும் சரவணன் கிட்ட ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமாக இருங்க, இடிக்க வந்த வண்டி ஏதோ வேணும்னு இடிக்க வந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, கொஞ்சம் கவனமாக பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கிட்ட சொல்லிட்டு சரவணன் கிளம்புறாங்க. ஆனால் அவங்க வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. வண்டி ஸ்டார்ட் ஆகாதனால திரும்ப திரும்ப ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல நின்றுட்டு கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சரிண்ணே நான் வர வண்டி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு கால் கட் பண்ணிடுறாங்க. ரொம்ப சோகமாக சரவணன் நின்றுட்டு இருக்கதை பார்த்ததும் அங்கே நினைக்கிற முத்துவேல் வந்துட்டு, நான் ஒன்று கேட்பேன், நீ வந்து அதை எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்ல, என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும், என் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை பற்றி தானே, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இது சந்தோஷமாக தான் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்காக நான் இன்னும் அதே யோசனை பண்ணிட்டு இருக்க முடியாதுல்லன்னு சொல்ல, உன் வாய் தான் சொல்லுது நீ யோசனை பண்ணலைன்னு, ஆனால் உன் மனசும் உன் கண்ணும் நல்லாவே காட்டி கொடுக்குது, உன் வாழ்க்கையை பற்றின யோசனை தான் உன் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி முத்துவேல் கேட்க, இவர் என்ன இப்படி பேசுறாருன்ற மாதிரி திகைச்சு போயிட்டு அங்கே சரவணன் திரும்பி பார்க்குறாங்க முத்துவேலை. நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன், உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகாதான், உங்கள் அம்மா அப்பா மேலே எனக்கு தீராத பகை இருந்துக்கிட்டே தான் இருக்குது, ஆனால் அதுக்காக அந்த வீட்டு பசங்களுடைய வாழ்க்கை கெட்டு போகணும் நாசமாக போகணும்னு நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. ஆனால் உன் வாழ்க்கை இப்படி ஆனது உங்கள் அப்பாவால் தான் அப்படின்னு சொல்ல, நல்ல பொண்ணா நல்ல இடமா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்துருக்கணும், விசாரிக்காம இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு உன் வாழ்க்கையை கெடுத்துட்டான் அந்த பாண்டியன். சரி என்னதான் இருந்தாலும் உன் அப்பாவாச்சே, உன் அப்பாவை பற்றி பேசினா உனக்கு கோவம் வரத்தானே செய்யும், சரி சரி நான் இனிமேல் அந்த விஷயத்தை பற்றி பேச விரும்பலை, அதுக்கு பதிலாக நான் ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க முத்துவேல் சரவணனை பார்த்து சொல்கிறாங்க. சரவணனும் என்ன ஏதுன்ற மாதிரி முத்துவேலை பார்க்க, முத்துவேலோ நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி நீ யோசிக்கிறதுனாலயோ உன் குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணுன்றதுக்காக நீ மனசுக்குள்ளே போட்டு இதை வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுனாலயோ இதுல இருந்து மீண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு நம்மளுடைய சந்தோஷம் மட்டும்தான். அது மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகளும் சரியாகும். நான் சொல்றது உனக்கு புரியுதா? நீ பொண்ணை எடுத்துட்டு வந்த அந்த குடும்பத்தை பற்றி நானும் கேள்விப்பட்டேன். சுத்த ஃப்ராடு குடும்பமா அந்த குடும்பம். இன்னும் என்னென்ன உண்மைகளை உன்கிட்டையும் உன் குடும்பத்துக்கிட்டேருந்தும் அவங்க மறைச்சு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நினைச்சா கூட அவங்க என்னென்ன பொய் சொல்லியிருக்காங்கன்னு என்னால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அது எனக்கு தேவையில்லாத விஷயம்தான் தோணுது. அதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு நீ முதல்ல அந்த குடும்பத்துக்கு நேராக சந்தோஷமா இருக்க பழகு. அதுதான் உன் வாழ்க்கை மாற்றி அமைக்க போற அடு அடுத்த கட்டத்துக்கு உன்னை கொண்டு போற ஒரு விஷயமாவும் இருக்கும். நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உடனே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கன்னு நான் சொல்ல வரல. ஆனா இன்னொரு கல்யாணம்னு ஒன்று பண்ணணும்னு உனக்கு தோணுச்சுன்னா முதல்ல உன்னை பத்தி முழுசா புரிஞ்சுட்ட, நீ அந்த குடும்பத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கணும். புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் இங்க சரவணனை பார்த்து கேட்குறாங்க. சரவணன் அதிர்ச்சி பொங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் வந்து த அப்பாவை ஒரு பக்கம் கிண்டல் பண்றாங்க, நம்ம குடும்பத்தை ஒரு பக்கம் இங்க ரொம்ப மோசமா திட்டுறாங்க, விமர்சனம் பண்றாங்க. ஆனா இங்கே தாங்கிட்ட நல்லவராட்டா பேசுறாரே, இதுல அவருக்கு எந்த குணம் அப்படின்றது மாதிரி எது உண்மை எது பொய்ன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க சரவணனும். நான் ஆரம்பத்துல சொன்னதான் உனக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகாதுதான். ஆனா உங்க வீட்டு பசங்க அந்த வீட்டு பசங்க யாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் ஒரு நாளும் நினைச்சது கிடையாது. ஆரம்பத்துல உன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு ஆசைப்பட்டேன். ஒருவேளை அப்படி நிறுத்தியிருந்தா கூட உன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோ என்னமோ. பொண்ணை கடத்தணும்னு சொல்லி இங்க அந்த குமார் ஏதோ சொதப்பல் பண்ணி வச்சுட்டான். ஒருவேளை அன்னைக்கு உண்மையிலேயே அந்த கல்யாண பொண்ணை கடத்திருந்தா உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும்ல. ஆனா எதையுமே அனுபவிச்சதுக்கு பிறகுதானே நம்ம இப்படியெல்லாம் யோசிக்க தோணுது.
எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா இருக்க பழகு. உன் வாழ்க்கையில உன்னுடைய சந்தோஷத்தை நீ தான் இங்கே நிர்ணயம் பண்ண முடியும், மற்றவங்க கிடையாது. நீ நினைச்சா மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும், மற்றவங்களுக்காக நீ நடிக்கவும் முடியாது அப்படின்னு இங்க முத்துவேல் சொல்றாங்க. சரவணனுக்கு முத்துவேல் பேசுற ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு வரியுமே அவருக்கு ரொம்ப ஒரு உற்சாகமாகவும் மனசுக்கு ஒரு உந்துதலாகவும் இருக்கவும் செய்யுது. முத்துவேலும் அங்கேருந்து கிளம்ப கொஞ்ச நேரத்தில் எங்கள் கதிர் வராங்க. என்னென்ன அவர் உங்ககிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி கதிர் வந்துட்டு பக்கத்தில் கேட்க, ஒன்றும் இல்லைடா வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு கோமதி அதுக்குள்ளே பாண்டியனை ஃபோன் பண்ணிட்டு இங்கே வீட்டுக்கு வர சொல்ல, என்னாச்சு, எதுக்கு இப்போ இவ்வளோ கோவத்தோட இங்கே என்னை வீட்டுக்கு வர சொன்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க, என்னடா ஆச்சு அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் கேட்க, நாங்களும் இப்போ தான்ப்பா வீட்டுக்கு வந்தோம், என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரியலப்பா அப்படின்னு கதிரும் இங்கே சரவணனும் சொல்கிறாங்க. ஏங்க அன்னைக்கு வீட்டுக்கு வந்து நின்று பேசிட்டு போனாலுங்கல்ல அப்படின்னு சொல்ல, யாரை சொல்கிறேன்னு கேட்க, அதான் அந்த தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் நம்ம கிட்ட என்னம்மா இங்கே நாடகம் நடிச்சாங்க. அப்புறம் தங்கமயிலுக்கு தோஷம் இருக்குன்னு சொன்னாங்களே, கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆகாத தோஷம் தான் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது எல்லாமே போய் அவளுடைய ஜாதகம் இங்கே தானே இருந்தது, எடுத்துட்டு போய் இப்போ ஜோசியர்கிட்ட கொடுத்து நான் கேட்டுட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாத விஷயத்துல நீ தலையிட்டு இருக்கேன்னு சொல்ல, தேவை இருக்கிறதுனால தான் நான் தலையிடுறேன், ஏன்னா இது நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுடைய பிரச்சனை, அவளுக்கு இருக்க தோஷம் நம்ம குடும்பத்துல யாருக்காவது பாதிப்பு ஏற்படுச்சுன்னா என்ன பண்றது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி போய் பார்த்தேன் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவரால் நம்ம அவ நம்ம வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து நம்ம குடும்பத்துல பிரச்சனை மட்டும்தான் இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையும் பிரச்சனையிலே மட்டுமே தான் போயிட்டுருக்கும், அவளால் இந்த வீட்டில் ஒரு நாளும் நிம்மதி இருக்காதான், இதுதானங்க நடந்துச்சு, அவள் வந்த நாள்லேருந்து நம்ம வீட்டில் நடக்காத பிரச்சனை தான் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அரசி பிரச்சனையாக இருக்கட்டும், ராஜ்ய பிரச்சனையாக இருக்கட்டும், பிரச்சனைக்கு மேலே ஏதாவது ஒன்று கொண்டு வந்துக்கிட்டே தானே இருந்தா சந்தோஷன்றதே இல்லையே, ஒன்று முடிஞ்சா இன்னொன்று, இன்னொன்று முடிஞ்சா இன்னொன்று போயிட்டே தானே இருந்தது. இப்போ என் தம்பியும் தான் இந்த வீட்டை விட்டு போயிட்டான், இது எல்லாமே அவளால் தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன நீ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு அங்கே பாண்டியன் கேட்க, உண்மையை தாங்க சொல்கிறேன், பத்தாதுக்கு இது மட்டும் கிடையாது, அவளுக்கு செவ்வாய் தோஷம் வேற, நம்ம பையனுக்கு அந்த தோஷமே இல்லை, இப்படி செவ்வாய் தோஷம் இருக்க போனா செவ்வாய் தோஷம் இருக்க பையனுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, பாத்தீங்களா இதுலயே எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, இதனால எங்க சரவணன் உயிருக்கு கூட ஆபத்து பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பி தலைமுழுகுனது மட்டும் இல்லை, அவன் வாழ்க்கையை விட்டு இங்கே விரட்டி அடிக்கணும், அதுக்கு என்ன ஏற்பாடோ அதை பண்ணுங்க, இன்னைக்கே பண்ணுங்க அப்படின்னு கோமதி சத்தம் போட, கோமதி கொஞ்சம் பொறுமையா இருன்னு பாண்டியன் சொல்றாங்க. இதுக்கு மேலாம் என்னால் பொறுமையா இருக்க முடியாது, அவளை இங்கே என் பையன் வாழ்க்கையிலேருந்து தீர்த்து விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரவணன் வந்துட்டு அப்பா வாங்கப்பா வந்து ஒரு நிமிஷம் உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் ஏற்ற வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது, ஏற்கனவே என் பெரிய அண்ணா முத்துவேலு உங்களை தனியாக பார்த்து அவமானப்படுத்துகிற விதமாக பேசியிருக்கான் அப்படின்னு சொல்ல, இங்கே அண்ணன் முகத்தில் ஒரு தெளிவு தெரியுதே அப்படின்னு அங்கே நிற்கிற கதிரும் சொல்ல, என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இன்னைக்கு மாமாவை பார்த்தம்மா அப்படின்னு சொல்ல, யாரு என் தம்பி பழனியவா அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்ககிட்ட எல்லாம் உனக்கு என்னடா பேச்சு அப்படின்னு கேட்க, பழனி மாமாவை இல்லை முத்துவேல் மாமாவை வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் பைப் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்னை வந்து கூப்பிட்டது, நான் தான் போய் அண்ணனை பிக்கப் பண்ணிட்டு வந்தேன், அப்போ அவர் தான் பேசிட்டு அங்கேருந்து நகர்ந்து போனாருன்னு சொல்ல, என்னடா திரும்ப உன் மனசை காயப்படுத்துற விதமாக ஏதாவது பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, இதெல்லாம் போகணும்னா சீக்கிரமாகவே நம்ம சரவணனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணணுங்க அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் அமைதியாக இரண்டி அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டே இருக்காங்க கோமதி கிட்ட. உங்களை மாதிரி என்னால் பொறுமையாலாம் இருக்க முடியாது, என்னால் ஒரு நிமிஷம் கூட பொறுத்துட்டு போக முடியாது, இன்னைக்கு இப்போவே டிவோர்ஸ் கிடைச்சாலும் நான் சந்தோஷம் தான் படுவேன் அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவுமே கிடைக்காதமான்னு சொல்ல, சரி அந்த அண்ணன் என்னடா சொன்னார் வந்து உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் நல்ல விதமாக தாம்மா பேசினாருன்னு அவர் பேசின எல்லாத்தையுமே தம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் சொல்ல ரெண்டு பேருமே அதிர்ச்சியோட எங்கள் சரவணனை பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் அவர் பேசுவார்னு நினைக்கல, ஒருவேளை அவர் உயிரை காப்பாத்தினதுக்காக கூட என்கிட்ட அவர் அப்படி பேசியிருந்திருக்கலாம்னு சொல்ல, ரொம்ப நன்றி மாமா அப்படின்ற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. ஆனால் என்னப்பா நீ, உங்கள் அப்பாவும் எனக்கு நன்றி சொன்னார், கூடவே நிறைய விஷயங்களை சொல்லிட்டு தான் போனார், என் வாழ்க்கையில் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் கோமதியாலையும் பாண்டியனாலையும் ஏற்றுக்கவே முடியலை. பாண்டியனும் கோமதியும் அமைதியாகவே இருக்காங்க. அம்மா இதுக்கு மேலே வேற என்னம்மா வேணுன்ற மாதிரி கதிர் சொல்ல, டேய் அவனுங்க இப்படி தான்டா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க, சரவணா அவன் சொல்கிறதெல்லாம் நீ காதில் வாங்கிட்டு இருக்காதன்னு எங்கள் கோமதி சொல்ல, அது இல்லைம்மா அதெல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் அவர் பேசினதுக்கு அப்புறம் எனக்கு இப்போ கொஞ்சம் சின்ன நம்பிக்கையும் தைரியமும் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சரவணன் உள்ளே போக, அண்ணன் இப்படி இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டீங்க, அண்ணன் சந்தோஷமா இருக்கட்டும் அதுவே போதும் நமக்கு அப்படின்னு சொல்ல, ஆனால் இந்த ஜாதக விஷயத்தை வச்சு அந்த குடும்பத்தை உண்டு இல்லைன்னு பண்ண போறேனா இல்லையான்னு மட்டும் பார்த்துட்டே இருங்க, எப்படியா இருந்தாலும் என் பையன் வாழ்க்கையிலேருந்து அவளை விரட்ட தான் போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. டே கதிர் ஒரு நல்ல வைக்கலாம் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி உள்ளே போக, என்னப்பா இதெல்லான்ற மாதிரி ச கதிர் வந்துட்டு பாண்டியனை பார்க்க, நானும் யோசிச்சு பார்த்த வரைக்கும் அதுதான் சரின்னு தோணுதுன்னு பாண்டியனும் சொல்லிட்டு போக, அப்போ தங்கமயில் அக்காவை சரவணன் மாமா வாழ்க்கையிலேருந்து ஒரேடியாகவே அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்ற மாதிரி ராஜி கேட்க, எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, இனிமே அவங்களால எப்படி இந்த வீட்டில் வந்து வாழ முடியும், அண்ணனும் அவங்கள ஏற்றுக்க போகிறதில்ல, அண்ணன் வாழ்க்கைக்கு நாம் ஏதாவது செஞ்சு தானே ஆகணும், அண்ணன் அப்போவே காதலிச்சு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு அண்ணனுக்கு இந்த நிலமே வந்திருக்காது, அப்பா தான் சொந்தம் பந்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டாரு, இப்போ கஷ்டப்படுறது நம்ம அண்ணன் தானே அப்படின்னு கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கதிரும் சொல்லிட்டு போக ராஜி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சொல்கிறது சரிதான், ஏன்னா இன்னும் சொல்லாத உண்மை அந்த நகை விஷயம் இருக்குது, அது தெரிஞ்சால் இன்னும் இந்த குடும்பத்தில் பூகம்பம் எங்கெல்லாம் வெடிக்குமோன்னு ராஜி யோசனை பண்ணிட்டே நிற்கிறாங்க. ஒரு வழியாக முத்துவேல் எங்கள் சக்தி சரவணனை பார்த்துட்டு ஒரு நல்ல விஷயத்த பேசவும் பேசவும் செஞ்சுருக்காங்க இந்த சண்டை மூலமாக. இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.